இஸ்ரேல் இல்லுமினாட்டிகள் இவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்றால், பாலஸ்தீனம், காசா அந்த பகுதியில் வாழக்கூடிய சிரியா, லெபனான் இவர்களுடன் போர், சண்டை சுமார் ஒரு 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களையும் சண்டை போட்டவர்களையும் கொஞ்சம் கூட சிந்திக்காமல் அவர்களெல்லாம் கொன்று குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அவர்கள் செய்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள். உடன்படிக்கையெல்லாம் அது ஏற்பது இல்லை, பேருக்குத்தான். அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை ஒன்று இருந்தால் ஏன் இவர்கள் கொள்கிறார்கள்? இது எனது கருத்து தான். இந்த யூதர்கள் அந்த யூத மதத்தில் இருந்து தான் பிரிந்து வந்த மதங்கள் கிறிஸ்துவ மதம். அதன் பிறகுதான் மற்ற மதங்கள் எல்லாம் தோன்றின. அதற்கு முன்பு எந்த மதமும் இல்லை. சுமார் 3000 BCக்கு முன்பு எந்த மதமும் இல்லை. யூத மதம்தான் முதல், அதன் பிறகுதான் மற்றதெல்லாம். எங்கே? மத்திய கிழக்கு ஆசியாவில். இவர்கள் கடவுள் நம்பிக்கை இருந்தால் எதற்காக இவர்களை எல்லாம் கொன்று குவிக்க வேண்டும்? அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? அதனால் தான் நான் சொல்கிறேன், பௌத்தமும் சமணமும் அதை ஏற்கவில்லை. கடவுள் இருப்பதாக அவர்கள் ஏற்கவில்லை. அந்த வகையில் தான் இவர்களும். இதை நான் விமர்சிக்கவில்லை, இது நிதர்சனம். நீங்கள் உலகப்போர் முதல் இரண்டு அதை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாம் அந்த ஐரோப்பா கண்டத்தில்தான் நிகழ்ந்தது. அதில் ரஷ்யாவும் கலந்து கொண்டது. இந்தியா அதில் கலந்து கொள்ளவே இல்லை. ஆனால் சந்திரபோஸ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆயுதம் ஏந்தி போராடினார்கள் இந்திய விடுதலைக்காக, வேறு எதற்கும் அல்ல. சுபாஷ் சந்திரபோஸ் பெங்காலி அவர்கள் பயங்கர வீரத்துக்கு பெயர் பெற்றவர் அவர்கள். எனவே கடவுள் நம்பிக்கை என்பது அது வெறும் நம்பிக்கை தான், உண்மை அல்ல.
இன்று இந்த இஸ்ரேலில் நடக்கக்கூடிய யூதர்கள் நடத்தக்கூடிய அந்த கொலை வெறியை நாம் பார்த்தால் நமக்கே புரியும், அவர்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று. நீங்கள் ஏற்பீர்களோ மறுப்பீர்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் என் பார்வையில், என் கருத்துப்படி இவர்களெல்லாம் கொலைபாதத்திற்கு அஞ்சாதவர்கள், எல்லோரையும் அழிக்க வேண்டும் என்பவர்கள்தான். அவரிடம் டெக்னாலஜி இருக்கிறது, பலவிதமான டெக்னாலஜி. அதனால்தான் இன்று பல நாடுகள் அவர்களை ஆதரிக்கிறார்கள். ஆதரிப்பதற்கு காரணமே அவர்களிடம் இருக்கிற தொழில்நுட்பம். புத்திசாலிகள். சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு அந்த சயின்ஸ் பற்றி சொல்லித்தர அறிவியல் தான். அதனால்தான் அவர்கள் அறிவாளியாக இருக்கிறார்கள். உலகத்திலேயே மிக அந்த IQ, intelligence quotient என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு தான் மிக அதிகம். அதனால்தான் அவர்கள் புத்திசாலிகளாக எதையும் எளிதாக ஆயுதங்களை செய்து விடுகிறார்கள், பலருக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். அதனால்தான் இவர்கள் அஞ்சுவதே இல்லை, எதற்கும் அஞ்சுவதில்லை. அவர்களுக்குள்ளேவே பிரிவினைகள் இருக்கிறது. இப்படி கொன்று குவிக்கிறார்களே என்ற பச்சாதாபமும் இருக்கிறது, வெறுப்புணர்வும் அவர்களிடம் உள்ளது. இருந்தாலும் இதெல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் நான் அதை பற்றி பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. எனவே இது சரியோ தவறோ, என் பார்வையில் என் கருத்துப்படி இதுதான், இப்படித்தான் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் கொளத்தூர். கொளத்தூரிலிருந்து திருவிக்கா நகர் செல்ல வேண்டும். என்னுடைய மூத்த மகள் வீட்டிற்கு சென்று நடந்தே வருகிறேன். கங்கா தேட்டர் சென்று அங்கிருந்து போய்விடுவேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவு என்று சொல்லி இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன். Good night to all my friends.